கலாம் மாணவர்கள் இயக்கம் கூடலூர் புத்தாண்டு மற்றும் தைத்திருநாள் சிறப்பு பட்டிமன்றம் 2024 கூடலூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவர்களின் தலைமையில் தேவர்சோலை அரசு மேல்நிலைப்பள்ளி அறிவியல் ஆசிரியர் அவர்கள் நடுவராக பங்கு கொண்ட சிறப்பு பட்டிமன்றம் மிகவும் அருமையாக நடைபெற்றது. பெண் கல்விக்கான அவசியத்தை போற்றும் வகையில் 6 மாணவிகள் கலந்து கொண்ட இந்த பட்டிமன்றத்தில் நடுவராக நல்லாசிரியை தனுஜா கலந்து கொண்டது அனைவரிடத்திலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அமைந்தது. இந்த நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் சுரேஷ் ரமணா, மாவட்ட செயலாளர் கண்டோன்மெண்ட் வினோத்குமார், மாவட்ட இளைஞரணி கோவர்த்தனன் ராமசாமி, மாவட்ட மகளிரணி செயலாளர் ஹேமலதா மற்றும் கூடலூர் அப்துல் கலாம் உதவும் கரங்கள் நிறுவனர் லாரன்ஸ், செயலாளர் குன்னூர் அப்துல் கலாம் நினைவு அறக்கட்டளை சாதிக் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கலாம் மாணவர்கள் இயக்கத்தின் மாணவ செல்வங்கள் அனைவரும் இந்த நிகழ்வு சிறப்புடன் நடைபெற மிகவும் ஒத்துழைப்பு தந்து உதவினார்கள்.
இருந்தாய் அல்லவா கலைமகள் என்றும் பேரெடுத்தாய் அல்லவா அம்பிகாம்பதி காதலை அகிலம் எங்கும் அழகுற காட்டிய சங்க தமிழ் அல்லவா உய்வின் நாவலிருந்து ஊற்றெடுத்தாய் உருவமிக்க சீராவாய் உருவெடுத்தாய் இமயம் தொட்டு குமரி வரை இன் முகத்துடன் இரு கரம் நீட்டிய இன்பத் தமிழ் அல்லவா என் தாய் தமிழ். என் தாய் தமிழுக்கு முதல் வணக்கம், அவையோருக்கும் அன்பு வணக்கம். இதுவே என் பேச்சின் முதல் துவக்கம்.
மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேரல் நிகழ்த்திய நாவில் நனமே இருந்தமிழே உன்னை வணங்கி உன்னவே வணங்கி என்னுரையை தொடங்குகின்றேன். ஆகட்டும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்ட தலைப்பை ஏற்றி பேச வந்திருக்கிறேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை.